12ஆம் வகுப்பு வேதியியல் பாடம் 15 அன்றாட வாழ்வில் வேதியியல். இந்த வீடியோவிலே முக்கிய பலபடிகள், அதாவது important polymers 1 LDPE, 2 HDPE, 3 Teflon மற்றும் ஆர்லான் எவ்வாறு தயாரிக்கப்படுகிறது, அவைகளின் பயன்கள் யாவை என்பதை பற்றி தெரிந்து கொள்வோமா? கேள்வி எண் 1, குறை அடர்த்தி பாலி எத்திலீன் - low density polyethylene அதாவது LDPE எவ்வாறு தயாரிக்கப்படுகிறது? CH2 double bond CH2 ethylene ஒற்றைப்படி. பல எத்திலீன் ஒற்றைப்படிகள் ஆக்சிஜன் வினைவேக மாற்றி முன்னிலையில் 200 முதல் 300 டிகிரி C வெப்பநிலையில் 1000 வளிமண்டல அழுத்தத்திற்கு உட்படுத்தும் பொழுது பலபடியாக்கல் வினைக்குட்படுகிறது. இதன் விளைவாக கார்பனுக்கும் கார்பனுக்கும் இடையே உள்ள பை பிணைப்பு சீராக பிளவுற்று, அதாவது ஹோமோலிட்டிக் கிளிவேஜ் என்ற வகையிலே பிளவுற்று bond CH2 bond CH2 bond என்ற பலபடியை தருகிறது. வினையை சமப்படுத்துவோம். CH2 double bond CH2 ethylene முன்பு N. இந்த வினையில் உருவாகிய விளைபொருளானது LDPE குறை அடர்த்தி பாலி எத்திலீன் என அழைக்கப்படுகிறது. இந்த பலபடியாக்கல் வினையானது தனி உறுப்பு வினை வழிமுறையை பின்பற்றுகிறது. குறை அடர்த்தி பாலிஎத்திலீன் பயன்கள்: 1. மின் கம்பிகளுக்கு காப்பு பொருளாக பயன்படுகிறது. 2. பொம்மைகள் செய்யவும் பயன்படுகிறது. கேள்வி எண் 2, உயர் அடர்த்தி polyethylene high density polyethylene HDPE எவ்வாறு தயாரிக்கப்படுகிறது? CH2 double bond CH2 என்ற எத்திலீன் ஒற்றைப்படியானது பலபடியாக்கல் வினைக்கு உட்படுகிறது. இந்த வினையில் வினைவேக மாற்றியாக ஜீக்லர் நட்டா வினைவேக மாற்றி, அதாவது டைட்டேனியம் டெட்ராகுளோரைடும் ட்ரை ஈத்தைல் அலுமினியமும் பயன்படுத்தப்படுகிறது. 373 கெல்வின் வெப்பநிலை மற்றும் 6 முதல் 7 ATM அழுத்தத்தில் பலபடியாக்கல் வினை நிகழ்ந்து bond CH2 bond CH2 bond என்ற பலபடி கிடைக்கிறது. இந்த வினையை சமன்படுத்த எத்திலின் ஒற்றைப்படி முன்பு N உருவாகிய இந்த பலபடியினுடைய பெயர் HDPE உயர் அடர்த்தி பாலி எத்திலீன். உயர் அடர்த்தி பாலி எத்திலீன் பயன்கள்: 1. பாட்டில்கள் தயாரிக்கவும் குழாய்கள் தயாரிக்கவும் பயன்படுகிறது. LDPE மற்றும் HDPE வினைபடுபொருள் மற்றும் உருவாகிய விளைபொருளின் வாய்பாடுகள் ஒன்றாக இருந்தாலும் பயன்படுத்தப்படுகின்ற வினை சூழல் வெவ்வேறாக உள்ள காரணத்தினால் இரண்டு வெவ்வேறு பண்புகளை கொண்ட பாலி எத்திலீன்கள் கிடைக்கின்றது.
3. டெஃப்லான் PTFE எவ்வாறு தயாரிக்கப்படுகிறது? இங்கு பார்ப்பது CF2 double bond CF2, அதாவது டெட்ராஃப்ளூரோஎத்திலீன் ஒற்றைப்படி. பல ஒற்றைப்படிகள் அமோனியம் பெர்சல்பேட் அல்லது ஆக்சிஜன் வினைவேக மாற்றியின் முன்னிலையில் சூடுபடுத்தும் பொழுது கார்பனுக்கும் கார்பனுக்கும் இடையே உள்ள பை பிணைப்பு சீராக பிளவுற்று பாண்ட் CF2 bond CF2 என்ற பலபடி கிடைக்கப்பெறுகிறது. இவ்வாறு உருவான இந்த பலபடியின் பெயர் டெஃப்லான், அதாவது PTFE, poly tetrafluoro ethylene. இந்த வினையை சமப்படுத்த டெட்ராஃப்ளூரோ எத்திலீன் முன்பு என். டெஃப்லானின் பயன்கள்: 1. பொருட்களின் மீது பூச்சாக பயன்படுகிறது. 2. ஒட்டா சமையல் பாத்திரங்கள் நான் ஸ்டிக் குக்வேர் செய்யவும் பயன்படுகிறது. 4. ஆர்லான் பாலி அக்ரிலோநைட்ரில், அதாவது PAN எவ்வாறு தயாரிக்கப்படுகிறது? CH2 double bond CH bond CN என்ற அக்ரிலோநைட்ரைல் ஒற்றைப்படி. இது எத்திலீனுடைய வழிபொருள். பல ஒற்றைப்படிகள் பெராக்சைடு முன்னிலையில் சூடுபடுத்தும் பொழுது கார்பனுக்கும் கார்பனுக்கும் இடையே உள்ள பை பிணைப்பு சீரான பிளவிற்கு உட்பட்டு, அதாவது ஹோமோலிட்டிக் கிளீவேஜுக்கு உட்பட்டு bond CH2 bond CH bond CN என்ற பலபடியை தருகிறது. இந்த பலபடியானது ஆர்லான் என்று அழைக்கப்படுகிறது, அதாவது பாலி அக்ரிலோநைட்ரில், சுருக்கமாக PAN என அறியப்படுகிறது. இச்சமன்பாட்டை சமன் செய்வோம். அக்ரிலோநைட்ரில் ஒற்றைப்படி முன்பு என். ஆர்லானின் பயன்கள்: 1. போர்வைகள். 2. ஸ்வெட்டர்கள் தயாரிப்பில் இயற்கை பொருளான கம்பளிக்கு மாற்றாக ஆர்லான் பயன்படுகிறது. குறுக்க பலபடிகள் என்றால் என்ன? What is condensation polymerization?
குறுக்க பலபடியாக்கல் என்றால் என்ன? அருகருகே உள்ள ஒற்றைப்படி மூலக்கூறுகளின் வினை செயல் தொகுதிகள் வினைப்பட்டு நீர், அமோனியா போன்ற சிறிய மூலக்கூறுகள் வெளியேற்றப்படுவதால் கிடைக்கும் பலபடிகள் குறுக்க பலபடிகள் என்றழைக்கப்படுகின்றது. குறுக்க பலபடிகளுக்கான எடுத்துக்காட்டுகள்: 1 நைலான் 6,6, 2 நைலான் 6, 3 டெர்லின். இவைகள் எவ்வாறு தயாரிக்கப்படுகின்றன மற்றும் அவற்றினுடைய பயன்களை பார்ப்போம்.
நைலான் 6,6 எவ்வாறு தயாரிக்கப்படுகிறது? அதன் பயன்கள் யாவை? How is nylon 6,6 prepared? Write its uses.
நைலான் 6,6 அல்லது நைலான் 66 எவ்வாறு தயாரிக்கப்படுகிறது என்பதை பார்ப்போம். இங்கு பார்ப்பது டைகார்பாக்சிலிக் அமிலமான அடிபிக் அமிலம். இதன் வாய்பாடு CH2 4 times COOH COOH. இதன் IUPAC பெயர் XN, 6 கார்பன்களுக்காக XN 1,6 dicarboxylic அமிலம், 1,6 டயாயிக் அமிலம். அடிபிக் அமிலமானது ஒருபடி. இது எக்ஸா மெத்திலின் டையமினுடன், அதாவது XN 1,6 டையமினுடன் வினை புரிகிறது. வினை சூழலில் எக்ஸா மெத்திலின் டயமின் என்ற அந்த சேர்மத்தில் காணப்படுகின்ற இரண்டு நைட்ரஜன் அணுக்களின் மீதுள்ள தனித்த இணை எலக்ட்ரான்கள் அடிபிக் அமிலம் வழங்குகின்ற H+ ஐ ஏற்று NH3+ ஆக மாறுகிறது. இதன் விளைவாக கிடைக்கின்ற உப்பு நைலான் உப்பு. O minus bond C double bond O bond CH2 4 times bond C double bond O minus NH3 plus bond CH2 6 bond NH3 plus. இந்த உப்பு நைலான் உப்பு. நைலான் உப்பை சூடுபடுத்தும் பொழுது நைலான் உப்பில் உள்ள 2 ஹைட்ரஜனும் ஒரு ஆக்சிஜனும் நீராக நீக்கப்படுகிறது. இதன் விளைவாக bond C double bond O bond CH2 4 bond C double bond O bond NH bond CH2 6 bond NH bond என்ற குறுக்க பலபடி கிடைக்கிறது. இச்சமன்பாட்டை சமன் செய்வோம். N adipic அமிலம் முன்பு N, எக்ஸா மெத்திலின் டையமின் முன்பு N, nylon உப்பின் முன்பு N. இவ்வாறு கிடைக்கப்பெற்ற இந்த பலபடியை பாருங்கள். இதில் C double bond O bond NH என்ற அமைடு பிணைப்பு உள்ளது. ஆக அடிபிக் அமிலம் மற்றும் எக்ஸாமெத்திலின் டையமின் ஆகிய ஒருபடிகள் குறுக்க பலபடியாக்கல் வினைக்கு உட்பட்டு நீர் மூலக்கூறை இழந்து பாலி அமைடு பிணைப்புகளின் மூலமாக தருகின்ற இந்த பலபடியானது நைலான் 6,6. இந்த பெயரில் 6,6 என்ற எண் குறிப்பது என்ன? முதலாவது 6 அதாவது 6 ஆனது அடிபிக் அமிலத்தில் 6 கார்பன்கள் உள்ளதை காட்டுகிறது. இரண்டாவது 6 அதாவது 6 ஆனது எக்ஸா மெத்திலின் டயமினில் 6 கார்பன்கள் உள்ளதை குறிக்கிறது. ஆக சம அளவு மோல்களின் எண்ணிக்கையில் அடிபிக் அமிலம் எக்ஸா மெத்திலின் டயமின் கலந்து நைலான் உப்பு பெறப்படுகிறது. இது வெப்பப்படுத்தும் பொழுது ஒரு நீர் மூலக்கூறை இழந்து பாலி அமைடு பிணைப்புகளை கொண்ட நைலான் 6,6 கிடைக்கிறது. நைலான் 6,6இன் பயன்கள் யாவை? இது ஜவுளித்துறையிலும் அட்டைகள் தயாரிப்பிலும் பயன்படுகிறது. ஜவுளித்துறையில் நைலான் 6,6இன் மூலம் பெறப்பட்ட இழைகள் மூலமாக பல்வேறு வகையில் அது ஜவுளித்துறையில் பயன்படுவதை இங்கு பார்க்கிறீர்கள். அதுபோல பிளாஷ் கார்ட்ஸ் அட்டைகள் தயாரிக்க நைலான் 6,6 பயன்படுகிறது.
நைலான் 6 எவ்வாறு தயாரிக்கப்படுகிறது? அதன் பயன்கள் யாவை? How is nylon 6 prepared? Write its uses.
கேள்வி எண் 2, நைலான் 6 எவ்வாறு தயாரிக்கப்படுகிறது? அதன் பயன்கள் யாவை? N bond H bond CH2 bond CH2 bond CH2 bond CH2 bond CH2 C double bond O bond என்ற 7 அணு வளைய அமைடான கேப்ரோலாக்டம் இது ஒருபடி. இதை 533 கெல்வின் வெப்பநிலைக்கு சூடுபடுத்தி நீரார் பகுத்தலுக்கு உட்படுத்தும் பொழுது நீரினுடைய வாய்ப்பாட்டை இவ்வாறு மாற்றி எழுதிக் கொள்வோம். H plus OH minus. இந்த வினை சூழலில் நைட்ரஜனுக்கும் கார்பனுக்கும் இடையே உள்ள பிணைப்பு முறிகிறது. கார்பன் மீது நேர்மின் சுமையும் நைட்ரஜன் மீது எதிர்மின் சுமையும் உள்ளது. இதன் காரணமாக இந்த வளைய கேப்ரோலாக்டமானது சிதைந்து COOH CH2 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 bond NH2 என்ற வாய்ப்பாட்டை கொண்ட எப்சிலான் அமினோ கேப்ரியாயிக் அமிலம் கிடைக்கிறது. இந்த வாய்ப்பாட்டை சுருக்கி எழுதிக் கொள்வோம். NH2 bond CH2 5 times bond C double bond O bond OH. வினை செயல் தொகுதியான கார்பாக்சிலிக் தொகுதி இணைக்கப்பட்ட கார்பன் ஆல்பா கார்பன், அதை தொடர்ந்து இருக்கின்ற கார்பன் பீட்டா, அதை தொடர்ந்து இருக்கின்ற கார்பன் காமா, அதை தொடர்ந்து இருக்கின்ற கார்பன் டெல்டா, அதை தொடர்ந்து இருக்கின்ற கார்பன் எப்சிலான். ஆக எப்சிலான் கார்பனில் அமீன் தொகுதி உள்ளது. எனவே இந்த சேர்மமானது எப்சிலான் அமினோ காப்ராயிக் அமிலம் என்று அழைக்கப்படுகிறது. இந்த எப்சிலான் அமினோ கேப்ராயிக் அமிலமே நைலான் 6ஆக குறுக்கு பலப்படியை தருகிறது. எவ்வாறு தருகிறது என்பதை புரிந்து கொள்ள மற்றொரு எப்சிலான் அமினோ கேப்ரியாயிக் அமிலத்தை எழுதிக் கொள்வோம். 2 எப்சிலான் அமினோ கேப்ராயிக் அமிலங்கள் இங்கு காணப்படுகின்றன. ஒரு எப்சிலான் அமினோ கேப்ரியாயிக் அமிலத்திலிருந்து OH தொகுதியும் மற்றொரு எப்சிலான் அமினோ கேப்ராயிக் அமிலத்திலிருந்து H நீராக சூடுபடுத்துவதன் மூலமாக நீக்கப்படுகிறது. இதனால் கிடைக்கப்பெறுகின்ற குறுக்கு பலபடியை பார்ப்போம். Bond NH bond CH2 5 times bond C double bond O bond குறுக்கு பலபடி. இந்த சமன்பாட்டை சமன் செய்ய கேப்ரோலாக்டம் முன்பு N மற்றும் எப்சிலான் அமினோ கேப்ராயிக் அமிலத்திற்கு முன்பாக N. இவ்வாறு உருவான இந்த குறுக்க பலபடியே Nylon 6 என்று அழைக்கப்படுகிறது. இங்கு 6 என்ற அந்த எண்ணினுடைய பொருள் எடுத்துக்கொண்ட வினைப்படு பொருளில் 6 கார்பன்கள் உள்ளதை குறிக்கின்றது. நைலான் 6இன் பயன்கள் யாவை? இது டயர்கள் மற்றும் இலைகள் தயாரிக்க பயன்படுகிறது.
டெர்லின் எவ்வாறு தயாரிக்கப்படுகிறது? பயன்கள் யாவை? இந்த கேள்வியானது ஜூன் 2024 கேட்கப்பட்டுள்ளது. How is Terylene prepared? Write its uses.
கேள்வி எண் 3, டெர்லின் எவ்வாறு தயாரிக்கப்படுகிறது? அதன் பயன்கள் யாவை? இங்கு பார்ப்பது எத்திலீன் கிளைகால், அதாவது ஈத்தேன் 1,2 டயால் என்ற ஒருபடி. இது டைஹைட்ரிக் ஆல்கஹால் வகையை சேர்ந்தது. இந்த ஒருபடியானது அரோமேட்டிக் டைகார்பாக்சிலிக் அமிலமான டெரிப்தாலிக் அமிலத்துடன், அதாவது பென்சீன் 1,4 டயாயிக் அமிலத்துடன் 500 கெல்வின் வெப்பநிலையில் ஜிங்க் அசிட்டேட் மற்றும் ஆன்டிமனி ட்ரையாக்சைடு வினைவேக மாற்றிகளின் முன்னிலையில் வினை புரிகிறது. வினை சூழலில் எத்திலீன் கிளைகாலில் இருந்து H டெரிப்தாலிக் அமிலத்திலிருந்து OH நீர் மூலக்கூறாக நீக்கப்படுகிறது. இதன் விளைவாக கிடைக்கப்பெறுகின்ற குறுக்கு பலபடியை பார்ப்போம். Bond O bond CH2 bond CH2O bond C double bond O C6H4 bond C double bond O bond என்ற வாய்ப்பாட்டை உடைய குறுக்கு பலபடி கிடைக்கிறது. சமன்பாட்டை சமன் செய்து கொள்வோம். எத்திலின் கிளைக்கால் முன்பு N, டெரிப்தாலிக் அமிலத்திற்கு முன்பாக N. இவ்வாறு கிடைக்கப்பெற்ற இந்த குறுக்கு பலபடியானது பாலிஎஸ்டர் என அழைக்கப்படுகிறது. அதற்கு காரணம் பாலிஎஸ்டர் தொகுதி. ஆக பாலிஎஸ்டர் தொகுதிகளால் எத்திலீன் கிளைக்காலின் பகுதியும் டெரிப்தாலிக் அமிலத்தின் பகுதியும் பிணைக்கப்பட்டுள்ள காரணத்தினால் இந்த குறுக்கு பலபடியானது பாலிஎஸ்டர் என அழைக்கப்படுகிறது. இது டெர்லின் எனவும் டேக்ரான் எனவும் அறியப்படுகிறது. டெர்லினின் பயன்கள் யாவை? இது பஞ்சு அல்லது கம்பளி இலைகளுடன் கலத்தலிலும் பாதுகாப்பு கவசங்களில் கண்ணாடி வலுவூட்ட பொருளாகவும் பயன்படுகிறது. ஆக இந்த வீடியோவிலே குறுக்கு பலபடியாக்கல் என்றால் என்ன, நைலான் 6,6, நைலான் 6, டெர்லின் எவ்வாறு தயாரிக்கப்படுகின்றன, அவற்றினுடைய பயன்களை பற்றியும் புரிந்து கொண்டிருப்பீர்கள் நம்புகின்றேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம SREEDHAR'S EASY CHEMISTRY சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம SREEDHAR'S EASY CHEMISTRY சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.